உங்க கையில குடுக்கறது வெறும் பிட் நோட்டீஸ் மட்டும் இல்ல நம்ம தலைமுறையோட எதிர்காலம் எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் ஆல்கஹால்ன்றது சந்தோஷத்துலயும் சோகத்திலயும் நம்ம குடிச்சி போதைய ஏத்திக்கிற ஒரு சாதாரண விஷயமாதான் பாக்குறோம் ஆனா கொலகாரனுக்கெல்லாம் கொலகாரன் அரக்கணுக்கெல்லாம் அரக்க இந்த ஆல்கஹால் இந்த மதுவால நம்ம நாட்டுல ஒரு மணி நேரத்துக்கு ஒருத்தர் செத்துக்கிட்டே இருக்கான் சராசரி வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி அறுவதாயிரம் பேர் ஒருத்தன் ரெண்டு பேர் இல்ல சார் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் செத்துக்கிட்டே இருக்கான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டுல ஃபெர்ட்டிலிட்டி சென்டருடைய எண்ணிக்கையை ஈஸியா வரல் விட்டு நீரலாம்